ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான நாளில் ஆண்டவருடைய பிரசன்னத்திலே உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்று ஆண்டவருடைய நாள். ஆண்டவர் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் தன் பிள்ளைகளோடு உறவாடுகிறார், உரையாடுகிறார். அதுதான் இறைவார்த்தை வழியாக அவர் தன் திட்டங்களை வெளிப்படுத்துவதை நம்ம ஒவ்வொரு வாரமும் நாங்கள் மீண்டும் மீண்டுமாய் உங்களுக்கு நாங்கள் நினைவுபடுத்தி கொண்டே இருக்கிறோம். இந்த வாரத்தில் நம்ம என்ன செய்ய வேண்டும்? ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நமக்கு கொடுக்கப்படுகிற இந்த வார்த்தை என்கிற மன்னாவை உண்டு நாம் தியானிக்க வேண்டும். இந்த மன்னாவை உண்டு, அதை வார்த்தை என்கிற மன்னாவை உண்பதும் தியானிப்பதும் எதனுடைய அடையாளம் என்று சொன்னால், இது ஆன்மாவுக்கு உணவாக இருக்கிறது. இந்த ஆன்மா உயிரோடு இருக்கணும்னா நீங்கள் வார்த்தையை கேட்கணும், வார்த்தையை வாசிக்கணும், தியானிக்கணும். இந்த சிறப்பான காரியங்கள் நமக்கு அடிக்கடி நிகழ்ந்து கொண்டு இருக்கிற போது இந்த ஆன்மா எப்போதுமே உயிரோட்டம் உள்ளதாக இருக்கிறது. ஆகவே இந்த உடல் உயிரோடு இருப்பதற்கு நம்ம எப்படி உணவை உண்டு மகிழ்ந்து நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமோ, அதே போல இந்த ஆன்மா உயிரோடு இருக்க நம்ம முயற்சி முழு முயற்சி செய்ய வேண்டும். இதுக்கு தான் ஆண்டவர் இந்த வார்த்தைகள் வழியாக நம்மோடு பேசிக்கொண்டே இருக்கிறார். இன்று தாய் திருஅவை மிக ஒரு அழகான விழாவை இன்று கொண்டாட நமக்கு அழைப்பு விடுக்கிறது. ஆண்டவரை காணிக்கையாக அர்ப்பணித்த விழா. ஆண்டவரை காணிக்கையாக ஆலயத்திலே அர்ப்பணித்ததை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அந்த நிகழ்வு நமக்கு பரிச்சயமான ஒரு நிகழ்வு தான். அந்த நிகழ்வை நம்ம வெறும் நிகழ்வாக மட்டும் பார்த்துவிட்டு போய்விட முடியாது. அதனுடைய பின்னணி, அதனுடைய ஆழம், இதையெல்லாம் நாம் இன்றைக்கு சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். முதல் வாசகத்திலே இறைவாக்கினர் மலாக்கி நூலிலிருந்து இந்த வாசகம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மூன்றாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து நான்கு வரை உள்ள இறைவார்த்தைகள். இதோ நான் என் தூதனை அனுப்புகிறேன், அவர் எனக்கு முன் வழியை ஆயத்தம் செய்வார். அப்பொழுது நீங்கள் தேடுகின்ற தலைவர் திடீரென தம் கோவிலுக்கு வருவார் என்கிற அந்த வார்த்தைகளை எல்லாம் நீங்கள் உங்களுடைய வாசக புஸ்தகத்தில் இருக்கிறோம், அதை நீங்கள் வாசித்து பாருங்கள், விவிலியத்தில் இருக்கிறது. இந்த வாசகங்கள் சொல்லுகிற ஒரு அருமையான அடையாளத்தை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாசகத்திலே என்ன நடக்கப் போகிறது என்பதை ஆண்டவர் வெளிப்படுத்துவதை நம்ம பார்க்கிறோம். அவர் வந்து என்ன செய்ய போகிறார்? அவர் புடமிடுகிறவரின் நெருப்பை போலும் சலவை தொழிலாளருடைய சவர்க்காரத்தை போலும் இருப்பார். அதாவது தூய்மைப்படுத்துகிற ஒரு காரியத்தை செய்ய போகிறார் என்பதை அடைய ஆழமாக வெளிப்படுத்துகிற ஒரு இறைவாக்குகள் இந்த மலாக்கி நூலினுடைய வார்த்தைகள். அதில் பார்க்கக்கூடிய இந்த வாசகம் பாருங்க. அவர் தூய்மைப்படுத்துவர் போல் அமர்ந்திருப்பார். லேவியின் புதல்வரை தூய்மையாக்கி பொன் வெள்ளியை போல் அவர்களை புடமிடுவார். அவர்களும் ஆண்டவருக்கு ஏற்புடைய காணிக்கை கொண்டு வருவார்கள். அப்போ இதெல்லாம் இயேசு ஆண்டவர் செய்ய போகிறாருன்னா, நம்மளை உட்கார வச்சுட்டு அவர் எல்லாம் செய்துட்டு இருப்பாரு, நம்ம வந்து சும்மா இருந்தா போதும் அப்படின்னு நினைக்க கூடாது. ஏனென்றால் அந்த அழைப்பு எப்படி வருகிறது பாருங்க. ஆண்டவருடைய வார்த்தை மிக அழுத்தமாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்களும் ஆண்டவருக்கு ஏற்புடைய காணிக்கை கொண்டு வருவார்கள்.
இந்த காரியத்தை எல்லாம் இவர் செய்கிற பொழுது, அவர்கள் புடமிடப்படுகிற பொழுது, அப்படி புடமிடப்பட்ட பிள்ளைகள் என்ன செய்வார்கள்? அந்த நன்மைத்தனத்தை அப்படியே வாங்கி கொண்டு அவர்கள் மோட்சத்துக்கு போய்விடுவார்கள் என்று அல்ல, மாறாக அவர்களும் நல்ல ஒரு காணிக்கை, ஆண்டவருக்கு ஏற்புடைய காணிக்கை கொண்டு வருவார்கள் என்கிற அந்த வரிகளைத்தான் நாம் இந்த இடத்துல ஆழமாய் சிந்திக்க வேண்டும். அப்பொழுது பண்டைய காலத்தில் முன்னைய ஆண்டுகளில் இருந்தது போல் யூதாவின் காணிக்கையும் எருசலேமின் காணிக்கையும் ஆண்டவருக்கு உகந்தனவாய் இருக்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த காணிக்கை என்கிற இந்த காரியத்தை நம்ம வந்து நம்முடைய விவிலியத்திலே பல இடத்திலே பார்த்து கொண்டே இருக்கிறோம். காணிக்கை கொடுப்பது கிறிஸ்தவர்களுக்கு அது பழகி போன ஒன்று. இந்த காணிக்கை என்பது ஒரு முக்கியமான ஒரு காரியம். காணிக்கை வந்து நம்ம பொருளாக கொடுப்பது அல்லது நம்முடைய உழைப்பினுடைய அந்த அடையாளமாக இருக்கிற பணமாக கொடுப்பது, இப்படி பல்வேறு நிலைகளில் காணிக்கை நமக்கு கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. இந்த காணிக்கையினுடைய ஆழத்தை பார்க்கிற பொழுது பழைய ஏற்பாட்டிலே ஆண்டவர் காணிக்கையாக ஒப்பு கொடுக்கப்பட்ட இந்த நிகழ்வினுடைய பின்னணியை பார்க்கிற அந்த வேளையிலே, எகிப்திலே அவர்கள் அடிமைகளாக இருந்த பொழுது ஆண்டவர் அந்த பத்து வேதனைகளை கொடுத்து அந்த எகிப்திலே செய்து அந்த அற்புதங்கள் வழியாக அவர் மீட்டெடுக்கிறார். அதில் கடைசியாக அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அடையாளம் என்ன அப்படின்னா, இந்த முதல் த த தலைச்சம்பில் எல்லாத்தையும் கடவுள் என்ன செய்கிறாரு? கொன்றளிக்கிறார் எகிப்தினுடைய அந்த சந்ததியிலிருந்து. அப்போ அதை நினைவு கூறுகிற விதமாக இந்த தலைமுறையினர், இந்த இஸ்ரேல் மக்களினுடைய தலைமுறையினர் முதல் பிள்ளைகளை கடவுளுக்கு காணிக்கையாக்கி கடவுளுக்கு அவர்கள் தங்களுடைய நன்றியை வெளிப்படுத்துகிற ஒரு நல்ல அடையாளமாக இதை வைத்திருந்தார்கள். இந்த அருமையான அடையாளம் வந்து அவர்களுடைய வாழ்க்கையிலே நினைவூட்டுகிற ஒரு அடையாளமாக இருந்தது. ஆகவே இந்த நினைவூட்டல் என்பது எல்லா யூதர்களுடைய வாழ்க்கையிலும் இந்த இந்த சம்பவம், இந்த ஒரு அடையாளம், காணிக்கையாக பிள்ளைகளை ஒப்பு கொடுப்பது என்பது நிகழ்ந்து கொண்டிருந்த ஒரு அடையாளமாக இருந்தது. அந்த அடையாளத்தை தான் இவர்கள் செய்கிறார்கள் என்று நாம் பெருமையாக சொல்லி முடித்துவிட முடியாது. அந்த அடையாளத்தை கடந்த இன்னொரு அதிசயமும் இது உள்ளே இயேசு ஆண்டவரை காணிக்கையாக ஒப்பு கொடுக்கப்பட்ட இந்த நிகழ்விலே அடங்கியிருப்பதை பார்க்கிறோம். இந்த ஆண்டவருடைய இந்த திட்டத்தை நம்ம பழைய ஏற்பாட்டினுடைய அடையாளத்திலிருந்து புரிந்து கொள்கிறோம். அந்த மோசேயினுடைய சட்டம் லேவியர் பனிரெண்டு அந்த அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு அந்த யூத தாயும் அந்த காரியத்தை, அதாவது அவர்கள் தூய்மைப்படுத்த பிள்ளை பெற்ற உடனே அவர்கள் அதாவது அந்த ஆலயத்திற்கு செல்ல முடியாத ஒரு தூய்மையற்ற நிலையில் இருப்பார்கள். அவர்கள் எல்லாம் அந்த நாட்களை கடந்த பிறகு அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? தங்களுடைய தூய்மை சடங்கை நிறைவேற்ற அவர்கள் ஆலயத்திற்கு சென்று இந்த காணிக்கையை, அதாவது முதல் அந்த குழந்தையை காணிக்கையாக ஒப்பு கொடுத்து இந்த தூய்மை சடங்கை நிறைவேற்றுவது அவர்களுடைய ப வழக்கமாக இருந்தது, ஒரு யூத மரபாக இருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த அருமையான ஒரு அடையாளத்தை கொண்டிருக்கிற இந்த ஒரு விழாவினுடைய ஆழம் இயேசுவிலே இன்னும் அதிகமாக இருக்கிறது. ஏனென்றால் இயேசு ஒரு இந்த இந்த பூவுலகத்தினுடைய வெளிச்சமாக அவர் விடுதலையின் அடையாளமாக வரப்போகிறார் என்பதை அடையாளப்படுத்துகிற ஒரு அற்புதமான விழாவாகவும் இது பார்க்கப்படுகிறது. ஆகவே தான் இந்த விழாவை வந்து ஆலயத்தில் ஒரு மெழுகுதிரி ஏந்தி நம்ம ஆலயத்திற்குள் வந்து அந்த விழாவை கொண்டாடுவது நம்முடைய ஒரு பாரம்பரிய ஒரு வழக்கமாக இருப்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். இந்த விழாவினுடைய அடையாளம் என்ன? கிறிஸ்து ஒளியாக இந்த உலகிற்கு வந் வந்திருக்கிறார் என்பதை அதிக அங்கீகாரி அங்கீகரிக்கிற அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கிற ஒரு அடையாளமாக கூட இதை நம்மால் பார்க்க முடிகிறது. இப்படிப்பட்ட இந்த ஒரு பின்னணியில் தான் இந்த விழாவை இன்னும் நாம் அதிகம் அதிகமாக புரிந்து கொள்ள நமக்கு திருச்சபை அழைப்பு விடுத்து கொண்டே இருக்கிறது. இதில் நற்செய்தியை நாம் பார்க்கிற பொழுது ஆண்டவருடைய அந்த காணிக்கையின் போது நடந்த அந்த சம்பவங்களை நமக்கு பதிவிட்டு காட்டுகிறார் லூக்கா நற்செய்தியாளர். இந்த லூக்கா நற்செய்தியாளருடைய இந்த வார்த்தைகளை நாம் பார்க்கிற பொழுது அவர்கள் இரு மாட புறாக்கள் அல்லது இரு புறா குஞ்சுகளை அவர்கள் பலியாக கொடுக்க வேண்டி இருந்தது. ஏனென்றால் நிறைய ப பலிக்கான பொருட்கள் அங்கே இருந்தது, விலங்குகள் இருந்தது. அப்போ இவர்கள் மாடப்புறாக்கள் அல்லது புறா குஞ்சுகளை அடையாளப்படுத்துகிற போது எளியவர்கள், எளிய ஒரு நிலையில் வாழக்கூடிய அல்லது ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் இப்படிப்பட்ட ஒரு எளிய காணிக்கைகளை கொடுத்தார்கள் என்று விவிலிய ஆர்வலர்கள் நமக்கு அடையாளப்படுத்துகிறார்கள். இதை பார்க்கிற பொழுது மரியாளும் சூசையும் ஒரு எளிமையான குடும்பத்தை சார்ந்தவர்களாக, இயேசு ஒரு எளிய குடும்பத்திலே தான் குழந்தையாக பிறந்திருக்கிறார் என்பதற்கு இதெல்லாம் அடையாளங்களாக பார்க்கப்படுகிறது. ஆகவே அந்த இடத்துல இரண்டு விதமான முக்கியமான நபர்களை அடையாளப்படுத்துகிறார் லூக்கா நற்செய்தியாளர். சிமியோன் என்கிற ஒரு நபரை அடையாளப்படுத்துகிறார், அன்னா என்கிற ஒரு மகளை அடையாளப்படுத்துகிறார். இவர் நேர்மையானவர் என்று அவர் சொல்லுகிறார். சிமியோனை பற்றி சொல்லுகிற போது இறை பற்று கொண்டவர், இஸ்ரேலுக்கு வாக்களிக்கப்பட்ட ஆறுதலை எதிர்பார்த்திருந்தவர் என்று அவர் சொல்லுகிறார். அவரை பற்றி அவர் அந்த இயேசுவை பற்றி அவர் உரைப்பது, அந்த தாய் மரியாளிடத்தில் பேசுவதெல்லாம் இந்த இடத்துல இருக்கிறார். அதுக்கு அடுத்ததாக நம்ம இன்னொரு கேரக்டரை பார்க்கிற பொழுது அண்ணாவை நம்ம பார்க்கிறோம். அதனுடைய அவருடைய அந்த அடையாளத்தை பார்க்கிற பொழுது ஆசேர் குலத்தை சேர்ந்தவர், பானுவேலின் மகளாக இருந்தவர், வயது முதிர்ந்தவர், மணமாகி ஏழு ஆண்டுகள் கணவரோடு வாழ்ந்த பின் கைம்பெண் ஆனவர், அவருக்கு வயது எண்பத்தி நான்கு என்று எழுதியிருக்கிறார். இப்போ வயது முதிர்ந்த காலத்தில் கூட இவர்கள் ஆலயத்திலேயே காத்திருந்த பிள்ளைகளாக அவர்கள் இந்த இடத்துல அடையாளப்படுத்தப்படுகிறார்கள். காத்திருப்பது என்பது மீட்பு திட்டத்திலே ஒரு முக்கியமான ஒரு அடையாளமாக இருக்கிறது. ஆக இந்த தெய்வம் செயல்பட போகிறவராக இருக்கிறார். இந்த தெய்வம் செயல்படுகிறார் என்று சொன்னால் இந்த தெய்வம் அந்த மீட்பு திட்டத்தை செயல்படுத்த பல ஆண்டுகள் காத்திருந்தார். இந்த காத்திருப்பினுடைய அடையாளமாகத்தான் சிமியோனும் அண்ணாவும் இந்த இடத்திலே அவர்கள் அடையாளப்படுத்தப்படுகிறார்கள். ஆக நாமும் கடவுளுக்கு முன்பாக காத்திருக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்கிற ஒரு அடையாளத்தை இந்த இரண்டு நம் நேர்மையாளர்கள் என்று அடையாளப்படுத்தப்படுகிற சிமியோனும் அன்னாவும் நமக்கு சுட்டி காட்டி கொண்டே இருக்கிறார்கள். இந்த அருமையான காரியத்திலே நாம் பார்க்கக்கூடிய ஒரு காரியம், ஆண்டவருடைய திருச்சட்டப்படி எல்லாவற்றையும் செய்து முடித்த பின்பு என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஏ அன்னை மரியாளும் சூசையும் அவருடைய குடும்பத்தாரும் இயேசுவுக்கு எல்லா காரியத்தையும் திருச்சட்டப்படி செய்தார்கள். இன்றைக்கு சட்டப்படி செயல்படுத்துவது என்பது நம்முடைய திருச்சபையிலும் இருக்கக்கூடிய ஒரு காரியம். இது அந்த காலத்திலிருந்து, பழைய ஏற்பாட்டு காலத்திலிருந்து அந்த திருச்சட்டப்படி செயல்படுத்த வேண்டிய முறைமைகள் அதிகமாக இருந்தது. அதை அவர்கள் எல்லாவற்றையும் சரியாய் செய்து முடித்தார்கள் என்பதை பார்க்கிற பொழுது, நாமும் கூட திருச்சட்டப்படி நம்முடைய குடும்பத்தை எடுத்து செல்ல அழைக்கப்படுகிறோம். திருச்சட்டப்படி ஏன் நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, குழந்தைகளுக்கு திருமுழுக்கு கூட கொடுக்க மனமில்லாதபடி அவர்கள் விட்டு விடுவதை நாம் பார்க்கிறோம். அடிப்படை அருட்சாதனங்களை கூட கொடுக்க மனமில்லாமல் பிள்ளைகளுக்கு அவர்கள் குடும்பம் சார்ந்த சில பிரச்சனைகளினாலும் அவர்களுடைய பொருளாதார நிலையை சுட்டி காட்டியும் அவர்கள் என்ன செய்கிறார்கள், சில குடும்பங்கள் செய்ய வேண்டிய அந்த திருச்சட்டத்தினுடைய அடையாளத்தை கூட செய்து முடிக்காமல் இருப்பதை நம்ம பார்க்கிறோம். அப்படி பார்க்கிற பொழுது இந்த தாயும் தந்தையும் நம்முடைய சூசையும் மரியாளும் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அடையாளம், நம் பெரிய பெருமைக்காக செயல்படுத்துவதல்ல இந்த காரியங்கள், கடவுளுடைய திட்டப்படி திருச்சட்டத்தின்படி நாம் செயல்பட வேண்டியவர்களாக இருக்கிறோம் என்பதை இவர்கள் அடையாளப்படுத்துகிறார்கள். இப்படி இந்த நற்செய்தியிலே நம்ம பார்க்கிற எல்லா அடையாளங்களுமே நமக்கு மிகச்சிறந்த ஒரு உண்மையை அடையாளப்படுத்துவதாக இருக்கிறது. இதையெல்லாம் பார்த்துவிட்டு நாம் இரண்டாவது வாசகத்துக்கு வருகிற பொழுது இந்த இயேசு ஆண்டவருடைய அடையாளத்தை பற்றி நமக்கு மிக ஆழமாக அது சொல்லுகிறது. இந்த இயேசு நமக்கு ஒளியாக வரப்போகிறார், கிறிஸ்து ஒளியாக இருக்க போகிறார், அதுக்காகத்தான் இவர் காணிக்கையாக ஒப்பு கொடுக்கப்படுகிறார் என்கிற உண்மையை அடையாளப்படுத்துகிற இந்த வார்த்தைகள் ஆழமாக அவருடைய மீட்பு திட்டத்தினுடைய அந்த அடையாளத்தை நமக்கு முன்வைக்கிறது. ஊனும் இரத்தமும் கொண்ட பிள்ளைகளைப் போல் கிறிஸ்துவும் அதே இயல்பில் பங்கு கொண்டார் என்று பலர் இயேசு கிறிஸ்து மனிதராக இருக்கிறார் என்பதை அவர்கள் மறுக்கிறார்கள். மனிதராக இயேசு இருந்தார் என்பதை மறுத்து பேசுகிற, கடவுளுடைய இயேசு ஆண்டவருடைய தெய்வீக நிலையை மட்டுமே உயர்த்தி பிடிக்கிற, அவர் அப்படி செய்தார், இப்படி செய்தார், அவர் அற்புதங்களை செய்தார், இதை மட்டுமே பேசுகிற ஒரு அணியினரை நம்மால் பார்க்க முடியும், ஒரு நம்பிக்கையாளர்களை பார்க்க முடியும். இயேசு கடவுளும் மனிதனுமாய் இருந்தார் என்கிற நிலையைத்தான் திருச்சபை நமக்கு அடையாளப்படுத்துகிறது, ஆழமாய் உரை உரைக்கிறது. இந்த அடையாளத்தின்படி இந்த எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் சொல்கிறது, ஊனும் இரத்தமும் கொண்ட என்ற அடையாளம் இயேசு முழுவதும் மனிதனாகவே நம் மத்தியில் வாழ்ந்தார், செயல்பட அவர் இறங்கி வந்தார் என்பதை அடையாளப்படுத்துகிறது. இவ்வாறு சாவின் மேல் ஆற்றல் கொண்டிருந்த அலகையை சாவின் வழியாகவே அழித்து விட்டார். அவர் காணிக்கையாக ஒப்பு கொடுக்கப்படுவது நம் பேசுவது போல உலகின் ஒளியாக இருக்க போகிறார் என்ற அடையாளப்படுத்துதல் என்பது அது மாட்சியை வந்து கடவுள் கொடுக்கிற மாட்சியை வேறு விதமாக வைத்து வெளிப்படுத்துவதல்ல, அல்லது ஒரு மந்திர சக்தியை போல் வெளிப்படுத்துவதல்ல. மனித நிலையிலிருந்து தான் அவர் இந்த நிலையை அவர் கடந்து செல்ல போகிறார். அந்த மனித நிலையிலிருந்து தான் சாவினுடைய அந்த நுகத்தை அவர் ஒடிக்கப் போகிறார் என்பதை எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் நமக்கு அடையாளப்படுத்துவதை பார்க்கிறோம். ஆகவே வாழ்நாள் முழுவதும் சாவு பற்றிய அச்சத்தினால் அடிமைப்பட்டு இருந்தவர்களை அவர் விடுவித்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறார். இந்த அடையாளங்கள் எல்லாம் இயேசுவினுடைய அந்த காணிக்கையாக்கப்படுகிற அந்த நிகழ்வினுடைய ஆழத்தை நமக்கு அடையாளப்படுத்துகிற வார்த்தைகள். அதை தொடர்ந்து பார்க்கிற பொழுது இந்த நிலை வானதூதருக்கு கூட கொடுக்கப்படவில்லை. ஏனெனில் அவர் வானதூதருக்கு துணை நிற்கவில்லை, மாறாக ஆபிரகாமின் வழிமரபினருக்கே துணை நின்றார் என்பது கண்கூடு என்கிற வார்த்தை மனிதர்களை அவர் எவ்வளவு கடவுள் உயர்ந்த ஒரு நிலைக்கு அவர் வைத்திருக்கிறார், எடுத்து செல்ல ஆசையாய் இருக்கிறார் என்பதற்கு இயேசுவினுடைய பிறப்பும் அர்ப்பணிப்பும் அடையாளமாகிறது. இந்த வார்த்தைகளை நாம் தொடர்ந்து பார்க்கிற போது கடவுள் பணியில் அவர் இரக்கமும் நம்பிக்கையும் உள்ள தலைமை குருவாயிருந்து மக்களுடைய பாவங்களுக்கு கழுவாயாகுமாறு எல்லாவற்றிலும் தம் சகோதர சகோதரிகளைப் போல் ஆக வேண்டியதாயிற்று. அப்ப இந்த வரிகள் எல்லாம் மிக தெளிவாக அழுத்தமாக நமக்கு சொல்லுவது என்னவென்றால், இயேசு ஆண்டவர் நம்மை போல நமக்கு முன்னோடியாக ஒரு சகோதரனாக இருந்திருக்கிறார். அப்படின்னா அவர் நம்முடைய எல்லா நிலையிலும் அவர் நம்மை போலவே ஒரு இயல்பான ஒரு நிலையைத்தான் அவர் வாழ்ந்திருக்கிறார். இவ்வாறு தாமே சோதனைக்கு உள்ளாகி துன்பப்பட்டதனால் சோதிக்கப்படுவோருக்கு உதவி செய்ய அவர் வல்லவர். ஆகவே தான் நீங்கள் சோதிக்கப்படுகிற போது இந்த இயேசு உங்களை மன்னிக்கிறவராக இருக்கிறார். சோதனையிலே நீங்கள் வீழ்ந்து போகிற போது அவர் உங்களை விடுதலை விடுவிக்கிற விடுதலையின் அடையாளமாக இருக்கிறார் என்பதை நம்மால் உறுதியாய் நம்ப முடிகிறது. ஆகவே தான் துவண்டு போகாதீர்கள். பாவ நிலையை நீங்கள் விழுந்து விட்டால் அல்லது தோல்வியிலே ஏதாவது நீங்கள் விழுந்து விட்டால் நீங்கள் துவண்டு போய் உங்களுடைய வாழ்க்கையை முடித்துக்கொள்ள தேவையில்லை. நீ எவ்வளோ பெரிய பாவியாக இருந்தாலும் உன் பாவத்தை மன்னித்து நம்மை மீண்டுமாய் ஆண்டவர் எழுப்பி பிரகாசிக்க அவர் அழைப்பு விடுத்து கொண்டே இருக்கிறார். ஆக இந்த வாசகங்களை நம்ம பார்க்கிற போது நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், நீங்களும் நானும் இவரைப் போலவே அர்ப்பணிக்கப்பட்டிருக்கிறோம். இயேசுவினுடைய அர்ப்பணித்தை போல அல்ல, அது பழைய ஏற்பாட்டு காலத்தினுடைய அர்ப்பணத்தினுடைய அடையாளமாக இருந்தது. ஆனால் நாம் இப்பொழுது திருச்சபையிலே திருமுழுக்கு என்கிற அடையாளத்திலே குழந்தைகள் பிறந்த உடனே அவர்கள் ஆலயத்திற்கு கொண்டு வரப்பட்டு அவர்கள் திருமுழுக்கு கொடுக்கப்பட்டு குழந்தையிலேயே அவர்கள் அர்ப்பணிக்கப்படுவதை நம்ம பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவுக்கு அப்பொழுது தாய் மரியாளும் சூசையும் இருந்தார்கள், அவருடைய உறவுகள் இருந்தார்கள், அங்கே சிமியோன் இருந்தார், அண்ணா இருந்தார்கள். இப்படி அநேகருடைய முன்னணி முன்னிலையிலே அவர் அர்ப்பணிக்கப்பட்டு அநேகருடைய சாட்சியத்திலே அவர் நிறைவை பெற்றுக்கொண்டார். திருச்சட்டத்தினுடைய நிறைவை அவர் பெற்றுக்கொண்டார். அதே போலதான் ஒவ்வொரு குழந்தையும் கத்தோலிக்க திருச்சபையிலே அவர்கள் ஆலயத்திற்கு கொண்டு வரப்படுகிறார்கள். திருமுழுக்கு என்கிற திருச்சட்டத்தினுடைய அந்த சட்டத்தை நிறைவேற்ற அந்த குழந்தைக்காக முன் வருகிற நேரத்தில் அங்கே குருக்கள் இருக்கிறார்கள். அங்கே குருவோடு இணைந்து செயல்படுகிற ஊழியர்கள் இருப்பார்கள். அந்த குழந்தையினுடைய தாய் தந்தை ஞான பெற்றோர் இருப்பாங்க. இந்த சிமியோன் அண்ணாவினுடைய அடையாளமாக இப்படி பல்வேறு நிலையில் ஒரு குழு குழுவினர் இணைந்துதான் அந்த குழந்தைக்கு சான்று பகிர்ந்து அந்த குழந்தையை நம்ம அர்ப்பணித்து அந்த திருமுழுக்கு என்கிற அருட்சாதனத்தை கொடுக்கிறோம். இந்த அருட்சாதனத்திலே இந்த எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்தினுடைய அழுத்தமான வரிகள் அங்கே அந்த குழந்தைக்கு உரியதாய் மாறுவதை நம்மால் பார்க்க முடியும். என்ன நடக்கிறது அந்த இடத்திலே என்று சொன்னால், அவர் தலைமை குருவாயிருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கடவுள் பணியில் அவர் இரக்கமும் நம்பிக்கையும் உள்ள தலைமை குருவாயிருந்து, அப்போ இந்த தலைமை குருவினுடைய குருத்துவத்திலே தான் எல்லா குழந்தைகளும் குருவாக திருநிலைப்படுத்தப்படுகிறார்கள், குருத்துவ ஆசீர்வாதத்தை பெறுகிறார்கள். நீங்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். திருச்சபை நமக்கு கற்பிக்கிற இந்த பாடத்திலே இரண்டு விதமான குருத்துவத்தை நம்ம பேசுவோம். இயேசுவிடமிருந்து வருகிற குருத்துவம் ஒரே குருத்துவம், அது இரண்டு நிலையிலே பிரிகிறது. பொது குருத்துவம், பணி குருத்துவம். அப்போ எல்லோருமே முதலில் பெற்றுக்கொள்வது பொது குருத்துவத்தினுடைய ஆற்றல். அது திருமுழுக்கிலே உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. அந்த குருத்துவத்தினுடைய ஆற்றலை பெற்ற பிறகுதான், அந்த ஆசீர்வாதத்தை பெற்ற பிறகுதான் அந்த குழந்தை இந்த திருச்சபையிலே அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அடையாளமாக அது உள்வருகிறது, அடியெடுத்து வைக்கிறது. அது அந்த திருச்சபையினுடைய அடையாளமாக மாறிய பிறகு அந்த திருச்சபைக்காக அது செயல்பட கடமைப்பட்டதாக இருக்கிறது. ஆகவே தான் ஒவ்வொரு குழந்தையும் இந்த அருட்சாதனத்திலே மிக உயர்ந்த ஆசீர்வாதமான ஆவியானவருடைய அபிஷேகத்தை பெற்று இந்த குழந்தைகள் இயேசுவினுடைய குருத்துவத்திலே இணைந்திருக்கிறார்கள். அதனால தான் திருச்சபை ஞாயிற்றுக்கிழமையில நீங்கள் இந்த திருப்பலி நிறைவேற்ற வேண்டும் என்று நம்ம எல்லோருக்குமே கட்டளை கொடுத்திருக்கிறது. அது திருச்சபையினுடைய கட்டளை. அப்போ இந்த கட்டளையை நிறைவேற்றத்தான் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு வரீங்க. இந்த திருச்சபையினுடைய அந்த அந்த திருச்சட்டத்தினுடைய கடமையை நிறைவேற்ற எப்படி அன்னை மரியாளும் சூசையும் சென்றார்களோ அதே போலத்தான் ஒவ்வொரு வாரமும் நாம் அனைவருமே அவரவருடைய கடமையை நிறைவேற்ற நீங்கள் உள்ளே வரீங்க ஆலயத்திற்குள்ளே. அப்போ இந்த கடமையை நிறைவேற்ற மறுக்கிறவர்கள் திருச்சட்டத்தை நீங்கள் மறுக்கிறீர்கள். அந்த குடும்பத்திலே ஒருத்தர் திருச்சட்டத்தையும் கடவுளுடைய திட்டத்தையும் மறுக்கிற போது அல்லது அதை வேண்டாம் என்று சொல்லுகிற பொழுது அவர்கள் கடவுளுடைய ஆசீர்வாதத்தை இழக்கக்கூடிய பேர் ஆபத்து இருப்பதை நாம் இந்த இடத்திலே உறுதியாய் உங்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கிறது. ஆகவே தான் இந்த தலைமை குருவினுடைய அடிச்சுவட்டிலே தான் நாம் எல்லோருமே நின்று அந்த தலைமை குருவினுடைய செயல்பாட்டில் நாம் இணைந்து செயல்படவே அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆகவே தான் இந்த சிறப்பான நாளில் ரோமையர் பனிரெண்டு ஒன்றை நாம் நினைவு கூற வேண்டும். சகோதர சகோதரிகளே, கடவுளுடைய இரக்கத்தை முன்னிட்டு உங்களை வேண்டுகிறேன்.
பவுலடியார் இவ்வளவு அழகா இந்த வார்த்தைகளை போடுறாரு. கடவுளுடைய இரக்கம் இன்னைக்கு வெளிப்பட்டிருக்கிறது. அவர் காணிக்கையாக ஒப்பு கொடுக்கப்பட்டதனுடைய ஆழம் எங்கே இருக்கிறது? அவர் மனுக்குலத்தினுடைய அந்த பாவங்களை நீக்கக்கூடிய, சாபத்தை நீக்கக்கூடிய ஒரு அடையாளமாக மாறப்போகிறார் தன்னுடைய இறப்பின் வழியாக. அப்போ இதை இவரைத்தான் நீங்கள் தலைமை குருவாக ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். அப்போ அவரிடமிருந்து வெளிப்பட்ட இரக்கமும் பரிவும் நம்மிடமிருந்து வெளிப்பட வேண்டும். அதைத்தான் அவர் சொல்கிறார், கடவுளுடைய இரக்கத்தை முன்னிட்டு உங்களை வேண்டுகிறேன், கடவுளுக்கு உகந்த தூய உயிருள்ள பலியாக உங்களை படையுங்கள், இதுவே நீங்கள் செய்யும் உள்ளார்ந்த வழிபாடு. அப்போ இந்த வார்த்தைகளை நம்ம பார்க்கிற பொழுது எல்லோருமே அர்ப்பணிக்கப்பட்ட பிள்ளைகளாக இருக்கிறோம். எல்லோருமே துன்பத்தை தாங்கி செல்ல அழைக்கப்பட்டிருக்கிறோம். அர்ப்பணம் என்பது நம் தலையில் வைக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு கிரீடம் என்று நினைத்து கொள்ளக்கூடாது. அது ஒரு முள் கிரீடமாகவே இருக்கிறது. அது ஒரு பொறு பொறுப்பினுடைய ஆழத்தை அடையாளப்படுத்துவதாக இருக்கிறது. பொறுப்பை உணர்ந்து செயல்பட கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு அழைப்பாக அதை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் எல்லோரையும் கடவுள் மீட்க வேண்டும் என்று அவர் போராடி கொண்டிருக்கிறார். அந்த போராட்டத்திலே நாம் எல்லோரும் அந்த கடவுளுக்கு கை கொடுக்க வேண்டும். அவர் காப்பாற்ற தன் கையை நீட்டி கொண்டிருக்கிறார். நாம் என்ன செய்யணும்? நம்மளுடைய விருப்பத்தை கொடுத்து, நம்மளுடைய கரத்தை ஆண்டவருக்கு கொடுத்து நம்மை காப்பாற்றிக் கொள்வதோடு நாமும் பலருக்கு கரம் கொடுக்கிற அடையாளங்களாக மாற வேண்டும். இதுதான் கிறிஸ்துவின் மனநிலை. அப்ப அர்ப்பணிக்கப்பட்ட பிள்ளைகள் என்கிற ஒரு பெருமையை பெற்றிருக்கிற நாம் இயேசுவை போல மீட்பை எடுத்து செல்கிற மீட்பரினுடைய அடையாளமாக மாறி நம்மளுடைய குடும்பத்தில் இருக்கிற உறவுகளை காப்பாற்றக்கூடிய ஒரு அடையாளமாக மாற வேண்டும் என்பதுதான் ஆண்டவருடைய விருப்பம். இரண்டு வார்த்தைகளை நம்ம அடிக்கடி கேட்டு இருப்பீங்க. அதாவது மீட்பு, ரட்சிப்பு. சல்வேஷன் என்று சொல்லுவோம், ரிடம்ஷன் என்று சொல்லுவோம். ரிடம்ஷன் என்று சொன்னால் மீட்பு, சல்வேஷன் என்று சொன்னால் ரட்சிப்பு. இந்த மீட்பு என்கிற வார்த்தை உலகம் முழுமைக்குமான ஒரு பொதுவான ஒரு வார்த்தை. இயேசு ஆண்டவர் கொண்டு வர விரும்பிய அந்த ஒரு திட்டத்தினுடைய செயல்பாடு தான் மீட்பு. அவர் தமக்காக சிலுவையிலேயே ஏறி இரத்தத்தை சிந்தி இந்த மனுக்குலம் முழுமைக்கும் கொடுத்த ஒரு அடையாளத்தை மீட்பு என்று சொல்லுகிறோம். அவர் வாசலை திறந்து வைத்து விட்டார். அதாவது பா சாவினுடைய வாசலை அவர் முடித்துவிட்டு அவர் மீட்புக்கான வாழ்வுக்கான வழியை திறந்து வைத்து விட்டார். இந்த ரட்சிப்பு என்கிற சல்வேஷன் என்கிற வார்த்தை இருக்கிறதே, யாரெல்லாம் அதை ஏற்றுக்கொள்கிறார்களோ நம்புகிறார்களோ அவர்கள் இந்த மீட்பரின் பாதையில் நடந்து சென்று, அந்த மீட்பின் பாதையில் நடந்து சென்று ரட்சிப்பை உரிமையாக்கி கொள்ள வேண்டும். இதுல தான் நம்ம எல்லோருமே தனிப்பயணம் அல்ல, நம் கூட்டு பயணத்தை தான் நாம் வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். அதைத்தான் இந்த இடத்துல கூட நாம் அறிவுறுத்தப்படுகிறது. நமக்கு எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம், எதிர்நோக்கினுடைய பயணிகளாக. இந்த உண்மையை நாம் இந்த நேரத்தில் உணர்ந்து கொண்டு ஆண்டவருடைய இரக்கம் நிறைந்த கரத்திலே நாமும் ரட்சிக்கப்பட வேண்டும், நம்மை சார்ந்தவர்களும் இந்த ரட்சிப்பை பெற வேண்டும் என்கிற உண்மையை உணர்ந்தவர்களாக பயணிப்போம். இறைவன் உங்களை கரம் பிடித்து இந்த நாளில் ஆசீர்வதித்து அழைத்து செல்வார். இயேசுவின் கரத்திலே உங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். ஆண்டவருடைய பிரசன்னத்திலே உங்களுக்காக மன்றாடுகிறோம். ஆமென்.